ஓகே, நாங்க தேடி வந்த அந்த இடம் தான் இது, யட்டவர கல் அம்பலம. கிரானைட் கல்வெட்டுக்கள் பொதிக்கப்பட்டிருக்குது. கிளியரா விளங்குது இல்ல, இருந்தாலும் ஓரளவு விளங்குது. சிங்கள எழுத்துக்களால பொறிக்கப்பட்டிருக்குது. கீழே இந்த இடத்துல ஏதோ திகதியும் குறிப்பிடப்பட்டிருக்குது. 4 கிரானைட் தூண், மேல ஃபுல்லா கான்கிரீட். 100 வருடங்களுக்கு மேல பூர்த்தியானாலும் இன்னும் உறுதியாயிக்குது. Wow, superb. இது வந்து இந்த கல் அம்பலம உருவாக்கினவரை அடக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு செல்லப்படுகிறது. Hi hello guys, welcome back to our channel Sana Views. இன்னைக்கு மிச்சம் பழமையானதும் ரொம்ப அழகானதுமான ஒரு இடத்தை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வாரேன்னு சொன்னா கெண்டிலிருந்து katugasthota வந்து, கட்டுகஸ்தோட்டிலிருந்து wattegama வந்து, வத்தேகமையிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் மாதிரி travel பண்ணணும். அதே போல் அக்குர்ணையிலிருந்து வாரேன்னு சொன்னா அக்குர்ணையிலிருந்து kudugala வந்து, குடுகொலையிலிருந்து வத்தேகமைக்கு போகிற ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு 8 to 10 kilometre travel பண்ணணும்னு சொன்னா இந்த இடத்த வந்து ஈஸியாக அடைஞ்சு கொள்ளலாம். வார வழியும் ஃபுல்லா அழகான பாதை, ஃபுல்லா இயற்கை சூழ்ந்து எழில் கொஞ்சுற இயற்கையோட ஒரு பயணம் தான் இந்த இடத்துக்கு நாங்கள் பயணிக்கக்கூடிய அந்த பாதையும். ஓகே காய்ஸ், வாங்க இது எப்படியான இடம், என்னவெல்லாம் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நாங்க தேடி வந்த அந்த இடம் தான் இது, யட்டவர கல் அம்பலம. கல்லாலான ஒரு அம்பலம. இங்க 4 தூண்கள் கிரானைட் தூண்கள் அமைக்கப்பட்டிருக்குது. அதோட 2 தூண்கள்ல கிரானைட் கல்வெட்டுக்கள் இருக்குது. ஓகே, ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க காய்ஸ். இந்த யட்டவர கல் அம்பலமானது ஏறத்தாழ 100 வருடங்களுக்கும் பழமையான ஒரு கல் அம்பலம். கீழே ஃபுல்லா கற்கள் பதிக்கப்பட்டு வச்சுக்குது. இந்த இடத்துல 4 கிரானைட் தூண்கள் இருக்குது. அதுல 2ல வந்து கிரானைட் கல்வெட்டு பதிக்கப்பட்டிருக்கு. நான் காட்டுறேன்.
மிச்சம் பழமையான ஒரு கல் அம்பலமை தான் இது. இந்த இடத்துல இந்த ரெண்டு கிரானைட் தூண்கள்லையும் கிரானைட் கல்வெட்டுக்கள் பொதிக்கப்பட்டிருக்குது. கிளியரா விளங்குது இல்ல, இருந்தாலும் ஓரளவு விளங்குது. சிங்கள எழுத்துக்களால பொறிக்கப்பட்டிருக்குது. கீழே இந்த இடத்துல ஏதோ திகதியும் குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஒரு பதாதை இருக்குது, ஆனா எழுத்துகள் கிளியரா விளங்குது இல்ல. இந்த இடத்துல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது வந்து யட்டவர கல் அம்பலமை. அந்த அங்க பார்த்தா விளங்கும், நான் காட்டுறேன். இந்த கல் அம்பலமையோட சேர்ந்து இப்படி பக்கத்தில் இருக்குது, பார்த்தா விளங்கும். இந்த இருக்குது. இது வந்து இந்த கல் அம்பலமை உருவாக்கினவரை அடக்கப்பட்ட இடம்னு சொல்லிட்டு செல்லப்படுகிறது. அந்த இடமும் ஃபுல்லா சுத்தி கல்லாலே அமைக்கப்பட்டிருக்குது. இந்த கல் அம்பலமைக்கு உள்ளுக்கார என்ட்ரன்ஸ் தான் இது. அழகான ஒரு சின்ன ஸ்பேஸ் ஒன்று வச்சுக்குது உள்ளுக்காக்குறதுக்கு. இந்த இடத்துல சின்ன படி மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது, சுத்தி கட்டு. இந்த இடம் அப்படியே உள்ளுக்கு இறங்குற மாதிரி இருக்குன்னு சொன்னா இந்த இடத்தை விட ரோட் பாதை மட்டம் கொஞ்சம் உயரமா காணப்படுது. ஸோ பாதையிலேருந்து கொஞ்சம் அப்படியே கீழே இறங்கணும் இதுக்குள்ளுக்கு வாரத்துக்கு. ஃபுல்லா சுத்தி கான்கிரீட் அமைப்பு, கீழே ஃபுல்லா பெரிய பெரிய கற்கள் பதிக்கப்பட்டிருக்குது. 4 கிரானைட் தூண், மேலே ஃபுல்லா கான்கிரீட். 100 வருடங்களுக்கு மேலே பூர்த்தியானாலும் இன்னும் உறுதியாயிக்குது. Wow, superb.
இதுக்குள்ளுக்கு ஈரது மனசுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் ஆகிக்குது. இப்படியான ஒரு காலத்திலேயும் இவ்வளோ பழமையான ஒரு இடம். ஷா, அதுவும் வித்தியாசமான ஒரு அமைப்புல ஃபுல்லா கற்களாலே அமைக்கப்பட்ட ஒரு அம்பலம். ஓகே காய்ஸ், ஃபைனலா யட்டவரையில் அமைய பெற்றிருக்கிற இந்த 100 வருடத்துக்கு மேல பழமையான இந்த கல் அம்பலத்தை ஃபுல்லா பார்த்துட்டோம். உண்மையிலேயுமே சூப்பர்பா இருந்துச்சு, வித்தியாசமான ஒரு அனுபவமா இருந்துச்சு இவ்வளோ பழமையான ஒரு விஷயத்தை பார்த்தது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம் காய்ஸ். அது வரைக்கும் see you.